மானம் போச்சு, மரியாதை போச்சு, நம்ம குடும்ப குடும்பம் ஆகி போச்சு.
நீலாம்பரி, ஏண்டா
ஓடு ஓடு ஓடு. என்னங்க?
எப்படி அழுத?
இல்லைங்க.
எப்படி எப்படி?
ஐயோ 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 அம்மா
ஐயோ ஐயோ
ஏண்டா ஏண்டா?
அம்மா, எனக்கு ஆட்டோ சொக்குமா, என் மாரில் அடிக்க முடியாம உன் மாற குடும்பம் அடிச்சுக்கிறேன் நானு.
ஏய், ஆர்சி அட்டாக்கடா மடையா.
டேய், ஏன் உங்க அக்கா தங்கச்சி மாறு இல்ல வச்சுக்க.
நிஜமா எனக்காக நான்
என்னடா ஆச்சு?
அப்பா என்ன சொல்லுவேன்?
என்னம்மா?
சொன்னா நீ தூக்கு மேல சேர்த்து போடுவேன்.
ஐயோ,
ஐயோ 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 ஐயோ.
நீ விஷத்தை கூட குடிச்சிடுவ, சாரா நினைச்சு குடிச்சிடுவ.
ஆமா ஆமாப்பா.
என்னமாச்சு? என்னம்மா?
அப்பா அப்பா, அன்னைக்கு உடல்நிலை சரியில்லைப்பா.
என்ன தங்கை மகனுக்கு உடல் சரியில்லையா?
ஆமா ஆமாப்பா.
என்னமாச்சு சொல்லம்மா.
ஆச்சு, ஆறுதான் ஆச்சு.
என்னதான் ஆச்சு?
அதே மாட்டா.
பூதேவிய உடம்பு தெரியல ஹாஸ்பிட்டல் கிட்ட போங்க, மன்னர் ஒண்ணு சொல்ல சொன்னாங்க.
ஐயோ அது இல்லைங்க, எங்க அண்ணி 3 மாதம் கர்ப்பிணியா இருக்கிறாங்க.
என்னவா உடல்நிலைக்கு? நீலாம்பரி,
சந்தோஷம் சந்தோஷம். அடட வாரிசு வரப்போகுது, கோட்டைக்கு வாரிசு வரப்போகுது, மன்னர் சந்தோஷம்.
பாரா. டேய்,
என்னங்க தங்கச்சி பொண்ணாச்சே முழாயுதுன்னு அப்படியே சந்தோஷப்படுறீங்களா?
ஏய் வாரிசு வரப்போகுதுடா.
ஆமா
என்னங்க எனக்கு புத்தி கிட்டா இல்லைங்க? என்ன சொல்றேன்?
என்னம்மா சொல்ற?
அப்பா போத நிறுத்துங்கப்பா.
ஆ
அப்பா, எனக்கு அன்னைக்கும் ஒரே மேடையில திருமணம் முடிந்தது.
ஆ
முடிந்தது,
திருமண நேரத்துல என் வீட்டுக்காரரும் அண்ணனை மலைநாடு போருக்கு போயிட்டாங்க.
ஆ
சாந்தி முகூர்த்தமே நடக்கல. எப்படி 3 மாத கர்ப்பிணியா இருப்பா?
அத கேளுங்க. என்னங்க
எப்படி 3 மாத கர்ப்பிணியா இருப்பா?
ஏய்
அதுதான் உண்மை.
இப்பதான் அப்படியே முத்திரை குச்சிங்கிறேன் அப்படி.
டேய் உலோகுதான்.
வேண்டாம்
அதை கேட்டு சொல்லு,
ஆமாங்க, 3 மாசம் முழாயுது. ஆ
நீலாம்பரி,
கேட்டு சொல்லு.
சொல்லும் வார்த்தை உண்மைதான்.
ஆ ஆ ஆ
ஏனென்றால் திருமணமானது ஆனவுடனே மலைநாட்டா போதார் போருக்கு சென்று விட்டார்கள் விஜயனும் அமரனும்.
ஆமாங்க, மலைநாட்டுக்கு போருக்கு போயிட்டாங்க. ஆ ஆமாங்க.
அப்படி என்றால் எப்படி கருவானது?
ஆ அதுதானே.
எப்படி எப்படி கேட்டு சொல்லுங்க.
ஆ அம்மா குழந்தை
சரிம்மா, டேய் அழைத்து வாடா.
மாமா
தங்கை மகளே சாந்தி.
மாமா மாமா அழைச்சிங்களா?
ஆமா நலம்தானே?
நலமா இருக்கிற மாமா.
கேட்கக்கூடாது.
என்ன மாமா, எதுவா இருந்தாலும் கேளுங்க மாமா, தயங்காத கேளுங்க, நான் சொல்றேன் மாமா.
ஆமா, இப்போது நீ 3 மாத கர்ப்பவதியா?
ஓ இதுதானா? உண்மைதான் மாமா, நான் கர்ப்பிணியா தான் இருக்கேன் மாமா.
உண்மையாக நிச்சயமாக?
ஆமா மாமா, நிச்சயமாக மாமா.
சாந்தி,
நான் கர்ப்பமா இருக்கேன்னு சொன்ன சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா கோவப்படுறீங்களா? ஏன் மாமா?
சந்தோஷமா எனக்கா சாந்தி?
ஆமா மாமா.
எந்த வார்த்தை உரைக்கின்றாய்? உங்களுக்கு திருமணமானது. திருமணமான உடனே போதுடுத்தான், மலைநாட்டான் போதுடுத்தான். அப்போது போதுக்கு சென்று விட்டார்கள் விஜயநகர மன்னனிடம். அப்படி என்றால் எல்லா சமயத்திலே, இருவரும் எல்லா சமயத்திலே உன் கணவன் யாரு? அந்த அவர் எல்லா சமயத்திலே உனக்கு அவனுக்கு எப்படி திருமணமானது?
மாமா மாமா, நீ கேக்குற கேள்வியை பார்த்தா என் மேல சந்தேகமா கேட்கிற மாதிரி இருக்க மாமா.
அப்படி என்ற சந்தேகம் இல்லை, உண்மையை சொல்லு.
மாமா, இந்த கருவுக்கு காரணம் தானே கேக்குறீங்க?
இந்த கதவுக்கு யார் காரணம்?
தந்தை ஸ்தானத்துல நீங்க இருக்கீங்க, உங்ககிட்ட சொல்லாத நான் வேற யாருக்கிட்ட சொல்ல போறேன் மாமா?
உண்மைதான் அம்மா.
மாமா,
என் தெரியுமா யாரு? என் தங்கை மகன், உடன்பிறப்பு தான் தங்கை மகன். அப்படி என்றால் இந்த கதவுக்கு யார் காரணம்?
இந்த கருவுக்கு காரணம் தானே தெரிஞ்சாகணும்.
உண்மைதான்.
இந்த கருவுக்கு காரணம்
சாந்தி, சத்தியத்தை மறவாதே, சத்தியத்தை மறவாதே, சத்தியத்தை மறவாதே.
மாமா, இந்த கருவுக்கு காரணம் தானே கேட்டீங்க. சரியான நேரம் வரும்பொழுது நானே சொல்றேன் மாமா. இப்பொழுதுக்கு எதுவும் கேட்காதீங்க மாமா.
சாந்தி, எந்த வார்த்தை இது? இந்த கருவுக்கு காரணம் என்று கேட்டால் சரியான நேரமா? இல்லை, உண்மை தெரிய வேண்டும். இப்போது உண்மை தெரிய வேண்டும். சொல்லும் போது உண்மை என்றால் இந்த கதவுக்கு யார் காரணம் சொல்ல முடிய முடியுமா?
மாமா, இப்பொழுதுக்கு என்னால சொல்ல முடியாது மாமா.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
அடி பக்கமானதே,
பங்கமானதே பங்கமானதே அடி பாவிய உந்தனின் ஆவிய போக்குமே பங்கமானதே, பாவிய உந்தனின் ஆவிய போக்குமே பங்கமானதே
அடி பக்கமானதே, ஆவி உண்டல் ஆவி போகுதே, ஆவி உண்டல் ஆவி போகுதே, பக்கமானதே. வேண்டாம் உன்னை பதவிக்கு செல்லாதே, வேண்டாம் உன்னை பதவிக்கு செல்லாதே,
மாமா,
பங்கமானதே.
சாந்தி, உண்மை சொல்.
தண்ணீரை நெருப்பு என்று சந்தேகம் கொள்பவர்கள் கண்ணீரை காணாமல் போய்ததும் இல்லை. அவர்கள் கண்மூடி தலையணையில் தாய்வதும் சந்தேக கோடு இது சந்தோஷ கேடு. இதை மறந்தவர் வீடு துன்பம் வளர்ந்திடும் காடு.
வளர்ந்திடும் காடு சந்தேக போரி இது சந்தோஷம் தேடி.
யார் காரணம்?
பத்தினியை நம்ப வைக்க பல காலம் பாடுபட்டி
ஆ அம்மா.
பத்தினியை நம்ப வைத்து பல காலம் பாடுபட்டேன். சத்தியமே புரியவில்லை அவருக்கு. அது கத்தியாச்சு உத்தமியின் உயிருக்கு. அது கத்தியாச்சு உத்தமியின் உயிருக்கு.
சொல்லு.
சந்தேக கோரி
சாந்தி,
அலைந்திடும் காணி துன்பம் அடைந்திடும் காணி சந்தேக கோரி.
வாழ்க்கையிலே ஒன்றுபட்டால் வழி நடுக கூட வந்தார். வேண்டாம் மாமா.
அம்மா.
வாழ்க்கையிலே ஒன்றுபட்டால் வழி நடுக கூட வந்தாய். வார்த்தையில கொண்டு விட்டாய் என்னையே. தன் வாயாலே கெடுத்து கொண்டேன் தன்னை.
தன்னையே
தன் வாயாலே கெடுத்து கொண்டேன் தன்னை.
தன்னையே. சந்தேக கோரி தேடி மறந்தவர் வீடு துன்பம் அடைந்திடும் காணி துன்பம் அடைந்திடும் காணி சந்தேக கோரி.
உண்மையில இருந்தவளை ஒரு மனதாய் நின்றவளை,
அம்மா.
உண்மையில இருந்தவளை ஒரு மனதாய் நின்றவளை ஊர் சிரிக்க வைத்ததடி சந்தேகம். இனி உனக்கு கூட சொந்தமில்லை என் தேகம். இனி உனக்கு கூட சொந்தமில்லை என் தேகம். மாமா,
சந்தேக கோரி தேடி மறந்தவர் வீடு துன்பம் அடைந்திடும் காணி துன்பம் அடைந்திடும் காணி சந்தேக கோரி.
மாமா, சின்னஞ்சிறு வயதிலே என்னுடைய தாய் தந்தை முகத்தை கூட நான் பார்த்தது கிடையாது. உங்களை தந்தை போன்று மனதிலே நினைத்திருந்தேன். உங்கள் மருமகள் நிச்சயமாக தவறு செய்திருக்க மாட்டேன் மாமா. தவறு என்பதே எனக்கு தெரியாது மாமா.
சாந்தி, நீ தவறு செய்யவில்லை. அது ஏற்க எனக்கு மனமில்லை.
அப்பா என்னப்பா?
அம்மா, ஒரு பெண்ணாக இருந்தால் பெண்கள் தான் நாட்டின் கண்கள்.
ஐயா
பெண் அல்ல, காம பேய். கணவனை சுமந்தால் நலாயினி பத்தினி பெண். தன்னுடைய பதிபக்தியால் கணவனை சிறைப்பட்டால் சாவித்ரி, அவள் பத்தினி பெண். தன்னுடைய பதிபக்தியால் அந்த மும்மூர்த்தையும் சிவன், விஷ்ணு, பிரம்மன் அந்த மூன்று பேரையும் குழந்தையாக்கி அமுதூட்டின சண்டையரசியா, அவள் பத்தினி பெண். யாரு? விபச்சாரி நாய்.
ஐயோ மாமா, அப்படி சொல்லாதீங்க மாமா.
அப்பா போதும் நிறுத்துங்கப்பா. அண்ணியை அடிக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன். எங்க அண்ணிய
நீங்க போங்க ஐயா, நீங்க போங்க, நீங்க போங்க ஐயா.
நான் பாத்துக்கிறேன்ப்பா.
நான் பதில் சொல்ற வரைக்கும் விட மாட்டேன்.
சாந்தி உன் மறைக்கிறாய் அல்லவா?
மாமா,
மீண்டும் கேட்கிறேன்,
நிச்சயமாக நான் தவறு செய்யவில்லை மாமா.
தவறு செய்யவில்லை.
என்னுடைய கற்பின் மீது சந்தேகப்பட வேண்டாம் மாமா. சரியான நேரம் வரும்பொழுது நானே சொல்றேன்.
நேரம் என்ன, காலம் என்ன? ஒரு பெண்ணுக்கு தன்மானம் முக்கியம்.
இப்பொழுது
உண்மை சொல்ல முடியாது, முடியாது.
முடியாது மாமா, முடியாது.
படி.
ஆமா,
எங்க அண்ணி பாவண்டா,
உனக்கு மனசாட்சி இல்லைம்மா, அது போதுமா?
என் மனசே சரியில்லை.
நீ படவட்ட மாதிரி அம்மா தெய்வம்.
அப்படி அப்புறம் அடி போட்டு அடிக்கிறாரு. என்ன ஆபத்து ஒரு பொம்பளைடா.
ஐயோ பாவம்.
டேய்
சொல்லுவாங்க, ஆவறதும் பெண்ணால தின்றதும் பெண்ணால சொல்றேம்மா. பேச்சு மருமிக்க
அண்ணி உட்காருங்க.
அண்ணி உட்காரலாமா?
அண்ணி ஆகுது, பெரிய கிண்ணி ஆகுது.
எங்க அண்ணி ஏன் என்ன கேக்குறீங்க?
அண்ணி உட்காரலாமா?
ஐயோ அண்ணி, நீங்க நின்னா எனக்கு கால்லாம் வலிக்குது.
ஐயோ
டேய் வாய் மூடு.
அண்ணி இருந்தாலும் என் மீது ரொம்ப பாசம் அண்ணி உங்களுக்கு.
அவ்வா பார்த்தாலும் பார்த்து இந்த மாதிரி பார்க்காம நான் என்னமா வீட்டுக்கு புள்ள வாங்கி வந்துட்டு அதுக்கு சப்போர்ட் பேசுங்க முடியல.
எங்க அண்ணி பார்த்தா எனக்கு பாவமா தெரியுமா? அவங்க நின்னா எனக்கு கால்லாம் வலிக்குது.
எனக்கு எல்லாமே வலிக்குது,
அண்ணி
எல்லாம் வலிக்குது.
அண்ணி
என் மீது ரொம்ப ரொம்ப பாசம் வைத்திருக்கீங்க அண்ணி.
அழாதுங்க அண்ணி. அப்பா அடிச்சுட்டாரு கோவமா
அண்ணி தந்தையோட ஸ்தானத்துல இருக்கவர் தானே அடிச்சாரு, பரவாயில்ல அண்ணி. என் மனசுல ஒன்னும் கவலை கிடையாது அண்ணி.
பாத்தியாடா?
ஆகட்டும், பத்து பத்து ஆகட்டும்.
எங்க அப்பா மீது எவ்வளவு பாசம் பத்தியா?
ஒன்று கொடுத்தாங்க இது.
அண்ணி நான் கேக்குற தவிர நினைக்காதீங்க.
ஒன்னும் கிடையாது நீ கேளுங்க அண்ணி.
எது கேட்டாலும் சொல்றீங்கல்ல அண்ணி, ஒரே ஒரு வார்த்தை, உங்களுடைய வயிற்றில் வந்த கருவுக்கு யார் காரணம், அதுக்கு அப்பா யாரு, அது மட்டும் சொன்னீங்கன்னா போதும்.
எது கேட்டாலும் சொல்லுவேன் அண்ணி. அண்ணி அண்ணி அதை தானே கேக்குறீங்க.
ஆமா அண்ணி.
சரியான நேரம் வரும்பொழுது சொல்றேன் நீ. இப்பொழுதுக்கு என்னால சொல்ல முடியாது அண்ணி.
பாத்தியாடா எங்க அண்ணிதான் எங்க ராஜாத்தி. டேய் நல்ல நேரம், ராகணம், யமகண்டம் மொத்தம் வந்தாதான் எங்க அண்ணி சொல்லும்.
ஜோசியர் போய் கேட்டுட்டு
ஆமாண்டா, எத்தனை பாக்கு வச்சு ஐயரு போய் பார்த்து.
அதுல வாழைப்பழத்தை வச்சு நம்ம சொல்றத வெத்தலை பாக்கு வச்சு வாழைப்பழத்தை வச்சு பூரி மேலே ஏறும் போல.
ஏய் ஆமாண்டா, ஒரு பொண்ணு மாசமா இருந்தா நல்லா சந்தோஷமா இருப்பா.
ஆமா.
ஏய் அண்ணிகள் சொல்லுவா, அத்தைகள் சொல்லுவா.
ம் ஆமாம்மா, பெத்த தாய் தந்தை தான் சொல்லுவாங்க.
ஆனா எங்க அண்ணி அப்படி இல்லை, நல்ல நேரம் வந்தாதான் எங்க அண்ணி சொல்லும்.
ஆ
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
அண்ணி அண்ணி இப்போதைக்கு என்னால சொல்லவே முடியாது அண்ணி, சொல்ல முடியாது அண்ணி, சொல்ல முடியாது
என்ன என்ன பத்தினி
அண்ணி.
பத்தினி
அப்படி போகும் வழக்க எனக்கு கையில் கொடுத்த வழக்க. யாரு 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 யாரு?
அப்படி போகும்
ஐயோ,
யாரு நாய்? ஏய்
எந்தன் உள்ளம் பாடுதம்மா, எங்கி மனோ பாடுதம்மா, துக்கத்திலே நான் இருக்க துயரமதை நீ கொடுக்க விதி வந்து நேர்ந்ததம்மா.
ஆமா, வாடுது குள்ளம். என்ன பாக்குற?
ராகம் சேருதம்மா,
யாரு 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 யாரு
மனம் வாடுதம்மா.
யாரு யாரு யாரு? எப்படியா?
எந்தன் உள்ளம் பாடுதம்மா, எங்கி மனோ பாடுதம்மா, துக்கத்திலே நான் இருக்க
வாட வாட நல்லா உள்ள வாட இரு. மூடிட்டு பாரு.
ஐயா கண்டுட்டீங்க.
துயரமதை நீ கொடுக்க விதி வந்து நேர்ந்ததம்மா.
வேணுமா?
ஓ மலை சேருதம்மா,
யாரு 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 எப்படியா?
கண்ணி என்றும் வாழ்வினிலே கற்பனையில் ஓர்விருந்து
வாடு.
வாழ்வினிலே சேருதம்மா.
பார்த்திருந்து தங்கவும் தான் ஓய்ந்ததம்மா, கல்லையும் பாலாய் நான் நினைத்து பூவையும் உள்ளாய் ஏன் வதைத்தாய்,
நான் இருக்கேன்
கல்லையும் பாலாய் தான் நினைத்து பூவையும் உள்ளாய் ஏன் வதைத்தாய், போனதெல்லாம் போகட்டுமே, இன்று என்னை வாழவிடு.
யாரா?
வாசலிலே மனம் வாடுதம்மா.
சொந்தம் உள்ள சோடி புறா ஓடி வந்து சேர்ந்ததம்மா. தேடி வந்த சோடி புறா ஓடி எங்கோ போனதென்ன? மன்னவன் சொல்லால் வேதனையோ, மங்கையன் வாழ்வில் சோதனையோ.
ஆமா,
நல்லவர்க்கெல்லாம் வேதனையோ, மக்கள் வாழ்வில் சோதனையோ.
மன்னவன் சொல்லால் வேதனையோ, மங்கையன் வாழ்வில் சோதனையோ. போனதெல்லாம் போகட்டுமே, இன்று என்னை வாழவிடு.
அது அது வாங்க, அது வாங்க.
எங்கள் மனம் வாடுதம்மா.
ஏய், ஏடா படிக்கிற? வாடா இங்க.
நல்லா ஊழிச்சுமா.
எங்க முடிச்சு? எங்கடா முடிச்சு?
அம்மா
என் சக்காலத்து மாந்தோப்பு, சாகுத்தோப்பு, புளியாந்தோப்பு, வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, auto stand, two wheeler stand, bus stand.
ஆமா,
ஏன் இந்த ஆட்டோக்காரி மட்டும் போயிட்டு வந்துக்கிறாடா?
கரெக்டா போனவங்களுக்கு தான் தெரியுதுலாம். இதோ போயிருப்பா பொழுது எல்லா இடத்துக்கும் கரெக்டா சொல்றேன்.
நான் போன் பண்ணி பார்த்தேன். பாத்தியாடா? பாத்தியா? ஏய் வாடிக்க. யாரு அந்த கருக்கு? யார் காரணம் சொல்ல சொல்றீ? அவள பேச
சொல்லிச்சா தேவடியா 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 தான் கேக்குறா கேக்குறா.
யாரா? அவளுக்கு. ஏய் வாய் மூடு.
நீ சின்னம் சிறு வயதிலேயே முதல் தாய் தந்தை இல்லாமல் நான் வளர்ந்தாலும் என்னுடைய அண்ணன் நல்ல முறையிலே தான் என்னை வளர்த்திருக்கின்றார். நிச்சயமா நான்
எங்களை மாநகர வளர்த்துட்டாங்களா?
ஏமா நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க. நீங்க அந்த தேவடியா உங்களுக்கு இல்லாம பேச வாடி தேவடியா சும்மா இருக்கிற நாய் வாங்கி ஏமா நீங்க கோலை விடுறீங்க? வாடி மாமா தெய்வம் வா. வா சொல்லா வாடி தேவையா.
கை ஏய்
எங்க குடும்பம் உங்களுக்கு வந்தது. இந்த செவடி அடிப்பா அடிக்க மாட்டேன். உங்களுக்கு என்ன வந்தது? ஐயோ, நான் பார்த்தா ரொம்ப ரொம்ப.
ஏய் வாடி. அந்த சர்க்காத்துக்கு நீ சொல்லி குத்தியா?
ஐயோ நான் கிடையாது.
சொல்லி குத்தியாடி?
ஐயோ அம்மா,
சொல்லி குத்தியா?
அம்மா, நான் ஏதாவது உங்களுக்கு சொன்னேனா?
யாரு மாணவரியா? என் சக்காத்தி நான் இறங்கி வந்தேன்.
ஓ அம்மா, இத பார்த்து நீங்க செவடியா உலகம் ஒத்துக்குமா?
ஏய், அவன் உத்தமி ஓ சக்தி பத்தினி பராசக்தி நானு.
செவடியா? பக்கத்துல பராசக்தி.
ஜாக்கிரதை.
ஆமா,
ஏய் ஆமா
காத்து மெல்ல தொட்டாலுமே கருத்துதான் போகும். பொத்தி வச்ச ரோசா பூவே பொடிவிய வீர.
வாடியா.
காட்டு மல்லி தொட்டால்
யாரு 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 யாரு?
காத்து மெல்ல தொட்டாலுமே கருத்துதான் போகும்.
ஆமா ஆமா, அடிக்கிறா போரு.
பொத்தி வச்ச ரோசா பூவே பொடிவிய வீரிலே. தங்களைய தங்களையே
சொல்லிக்கணும்.
ஆசை வைத்த இந்த மனம் தங்களையே தங்களையே ஆசை வைத்த இந்த மனம் தங்களையே ஆசை வைத்த இந்த மனம்
தங்களைய தங்களையே வாழ விட்டு
கூடியனும்
அரங்கோ தான் உறங்க ஆறு கடல் நீர் உறங்க
இறங்கும் தான் உறங்கே திருவானை காவுறங்கே
நான் உறங்க வழி
வா வாட்டு விட்டுவோம்.
ராசா
இங்கே
நாதியற்றி கிடக்குதடி ரோசா.
யாரு யாரு யாரு?
சாட எழுதி வச்ச சாந்திருக்கும் வள்ளி எல்லாம் அடி மலையாடுது அத்தனையும் கரைஞ்சதம்மா.
ஆ போதியா?
காதை எழுதி வைத்தேன் சாந்திருக்கும் வெத்தலையா ஆடி மலை அறிந்தே அத்தனையும் கரைந்திடுமா.
சாட எழுதி வச்சு சாந்திருக்கும் வள்ளி எல்லாம் அடி மலையாடுது அத்தனையும் கரைஞ்சதம்மா.
ஆமாடி.
சங்குக்குள்ள அடங்கிடுமா கங்கை நதி நீரு?
எதுக்கு?
சங்குக்குள்ள அடங்கிடுமா கங்கை நதி நீரு? சந்திரன் கலங்கம் சொல்லும் இந்த சரணம்
ஆரெங்கும் தான் உறங்கே ஆறு கடல் நீ உறங்கே
நான் உறங்க வழி ராசா.
இல்லை நாதியற்றி கிடக்குதடி ரோசா.